தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ ஒரு விஷயம் ரொம்பவே சூடா போயிட்டு இருக்கு. அது வெறும் ஒரு வாக்குறுதி மட்டும் இல்ல, வரப்போற தேர்தலோட தலையெழுத்தையே தீர்மானிக்க போற ஒரு மாதாந்திர உதவித்தொகை. வாங்க, இந்த அரசியல் சதுரங்கத்துல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு விரிவாக பார்க்கலாம்.
₹1000. ஆமாங்க, இந்த ஒரு நம்பர் தான் இப்போ தமிழ்நாடு அரசியல் விவாதத்தோட மையமா இருக்கு. இது பாக்குறதுக்கு ஒரு சின்ன தொகையா தெரியலாம். ஆனா இந்த ஒரு வாக்குறுதி தான் ஆளுங்கட்சியையும் எதிர்க்கட்சியையும் ஒரு பெரிய போட்டி களத்துல இறக்கி விட்டுருக்கு.
இது வெறும் ₹1000 விஷயம் மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 1.25 கோடிக்கு மேலான பெண்களுக்கு இந்த தொகை போய் சேருது. இதனால இது மாநிலத்தோட மிகப்பெரிய நலத்திட்டங்கள்ல ஒன்னா மாறி இருக்கு. அதோட தாக்கமும் ரொம்பவே அதிகம்.
ஆனா இந்த ₹1000 ஒரு தொடக்கம் மட்டும்தான்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஆளுங்க கட்சியோட இந்த திட்டத்துக்கு போட்டியா எதிர்க்கட்சி இதைவிட ஒரு பெரிய வாக்குறுதியோட களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த போட்டிலாம் வரப்போற தேர்தலோட போக்கியே மாத்தப் போகுது.
சரி, இந்த அரசியல் போட்டி எங்கிருந்து ஆரம்பிச்சது? அதுக்கு நாம முதல்ல இப்போ திமுக அரசாங்கத்தால செயல்படுத்தப்பட்டு வர்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். அது எப்படி வேலை செய்யுது, அதோட நோக்கம் என்னன்னு பாப்போம்.
இந்த திட்டத்தோட முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, இது எல்லாருக்குமான திட்டம் கிடையாது. சில பொருளாதார நிபந்தனைகளை வச்சு யாருக்கு உண்மையிலே உதவி தேவையோ அவங்கள மட்டும் தேர்ந்தெடுத்து மாசம் ₹1000 கொடுக்கறாங்க. இந்த இலக்கு நிர்ணயித்தல் அப்ரோச் தான் இங்க ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர்றதால இந்த உரிமை தொகை திட்டம் வெறும் ஒரு நலத்திட்டம்ங்கிறத தாண்டி தமிழ்நாட்டோட இரண்டு பெரிய கட்சிகளுக்கு நடுவுல ஒரு முக்கியமான அரசியல் ஆயுதமாவே மாறியிருக்கு.
இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. டிஎம்கேவோட இந்த மூவுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு பிரம்மாண்டமான வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க.
அப்போ இந்த ரெண்டு திட்டத்துக்கும் என்னதான் வித்தியாசம்? திமுகவோட இப்போதைய திட்டத்துக்கும் அதிமுகவோட வரப்போற வாக்குறுதிக்கும் என்னென்ன முக்கிய வேறுபாடுகள் இருக்குன்னு நாம ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த திட்டங்களோட பெயர்கள்லயே ஒரு பெரிய அரசியல் இருக்கு. டிஎம்கேவோட உரிமை தொகைங்கிற பேரு இது பெண்களோட உரிமை, அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கற ஒரு விஷயம்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுகவோட குலவிளக்குங்கிற பேரை சிலர் இது பெண்களை பாரம்பரிய வட்டத்துக்குள்ள பாக்குது, இது ஒரு பிற்போக்குத்தனமான பேருன்னு விமர்சிக்கிறாங்க.
இந்த ரெண்டு திட்டத்துக்கும் இருக்கிற மிக மிக முக்கியமான அடிப்படையான வேறுபாடே இதுதான். யாருக்கு பணம் கிடைக்கும்? திமுக திட்டம் தேவை இருக்கிறவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுது. ஆனா அதிமுகவோட வாக்குறுதியோ ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லா குடும்பத்துக்கும் இந்த உதவி கிடைக்கும்னு சொல்லுது. இதுதான் செலவையும் பயனாளிகளோட எண்ணிக்கையும் பயங்கரமா மாத்த போற ஒரு விஷயம்.
இப்போ இந்த டேபிள பாருங்க, முழு படமும் உங்களுக்கு தெளிவா புரியும். தொகை திமுக 1000 ரூபாய் கொடுக்குது, அதிமுக 2000 ரூபாய் தரேன்னு சொல்றாங்க. பயனாளிகள்னு பார்த்தா திமுக தகுதியுள்ள 1.31 கோடி பெண்களுக்கு கொடுக்குது. ஆனா அதிமுக எல்லா ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்குன்னு சொல்றாங்க. திமுகவோட வாதம் நிதி பொறுப்பு, அதிமுகவோட வாதம் இன்னும் அதிகமான பேருக்கு உதவி செய்யணுங்கிறது. இதுதாங்க இந்த அரசியல் போட்டியோட மொத்த சாராம்சமும்.
சரி, வாக்குறுதி கொடுக்கறதெல்லாம் ஓகே. ஆனா இது எல்லாம் உண்மையிலே செயல்படுத்த முடியுமா? மாநிலத்தோட பொருளாதாரம் இந்த வாக்குறுதிகளோட சுமைய தாங்குமா? வாங்க, இதோட பொருளாதார பக்கத்தை பார்க்கலாம்.
இங்க தான் ஒரு பெரிய சிக்கலே வருது. நம்ம மாநில அரசுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட கடன் சுமை இருக்கு. இந்த நிலைமையில யாரு தகுதியானவங்கன்னு பார்க்காம எல்லாருக்கும் உதவித்தொகை கொடுக்கிற திட்டம் வந்தா அது மாநிலத்தோட நிதி நிலைமைய இன்னும் மோசமாக்கும்னு பொருளாதார நிபுணர்கள் கவலைப்படுறாங்க.
இந்த பொருளாதார சவால நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஆளுங்கட்சி திமுக ஒரு ஸ்மார்ட்டான மூவ் பண்றாங்க. அவங்க அடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சர்வே நடத்தி மக்களோட உண்மையான தேவை என்னன்னு டேட்டா மூலமா தெரிஞ்சுக்க போறாங்க.
அவங்களோட பிளான் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. முதல்ல வீடு வீடா போய் மக்களை பாக்குறது, இப்போ கிடைக்கிற அரசு உதவிகள் பத்தி கேக்குறது, அவங்க சொல்றத ஒரு ஃபார்ம்ல நோட் பண்ணிக்கிறது, கடைசியா இந்த டேட்டாவெல்லாம் வச்சு 2026 தேர்தலுக்கான வாக்குறுதிகளை ரெடி பண்றது. இது ஒரு பக்காவான டேட்டா ட்ரிவன் பாலிடிக்ஸ் மாதிரி தெரியுது.
இன்னொரு பக்கம் அதிமுகவோட வியூகம் இந்த பண உதவியோட மட்டும் நிக்கல. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே இலவச பஸ் பயணம், கிராமப்புற வேலை நாட்களை அதிகப்படுத்துறது, அப்புறம் லட்சக்கணக்கான பெண்களுக்கு ஸ்கூட்டர் வாங்க 25,000 ரூபாய் மானியம் பல வாக்குறுதிகளை அள்ளி வீசி எல்லா தரப்பு வாக்காளர்களையும் கவர பாக்குறாங்க.
அப்போ நாம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ரெண்டு கட்சிகளுக்கிடையேயான போட்டி மட்டும் இல்ல. இதோட முடிவு தமிழ்நாட்டோட நலத்திட்ட அரசியலோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போகுது. அடுத்து என்னதான் நடக்க போகுது?
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்க விரும்புறேன். வாக்குகளை ஜெயிக்கணுங்கிற இந்த ஓட்டத்துல மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய நலத்திட்டத்துக்கும் மாநிலத்தால தாங்கவே முடியாத நிதிச்சுமைக்கும் நடுவுல இருக்கிற அந்த கோடு, அது எங்க இருக்கு? இதுக்கான பதில் தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல, நம்ம எல்லாரோட எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும்.